Thaiveedu May இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாழ்வுரிமை. எழுதியவர் மாவண்ணா சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. கிளிநொச்சியில் சுட்டெரிக்கும் வெயில். விலங்கு பண்ணையின் விலங்குகள் கொடூர புழுக்கத்தில் தவித்தன. பண்ணையாட்கள் பண்ணை விலங்குகளை வெட்டி கிடந்த பக்கத்து வயல் காணிகளுக்குள் மேய விட்டிருந்தார்கள். விலங்குகளற்ற பண்ணை நிசப்தமாயிருந்தது. பண்ணை முதலாளி ஸ்டெஃபனி கொழும்பு சென்றிருந்தாள். புதிய மரபணு மாற்றிய பசுக்களை, விலங்குகளை, பண்ணைகளில் வேலை செய்கிற ரோபோக்களை காட்சிப்படுத்தும் சீனாவின் மாபெரும் கண்காட்சி கொழும்பில் கடந்த சில வாரங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. குறைந்த செலவில் மிருக நலன்களை பேணும் வசதிகளை பெற இனி வேலையாட்களை விட ரோபோக்கள் தான் சிறப்பு என்று மனதிற்குள் முணுமுணுத்தபடி கண்காட்சிக்குள் உற்சாகமாக நடந்து கொண்டிருந்தாள் முதலாளி ஸ்டெஃபனி. இந்த உலகம் இனி தொழில்நுட்பங்களுக்கானதுதான். மேய்ச்சலுக்காக பக்கத்து வயலில் இறங்கிய பண்ணை விலங்குகளுக்கு நன்றாகவே தெரியும் தங்களை அடக்க இந்த மனிதர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் என. அதைத்தான் காலமாகிய பன்றி தலைவர் காலங்காலமாக பண்ணை அடிமை விலங்குகளுக்கு போதித்து வந்தார். சாகும்போது கடவுள்தான் இந்த பாழ்பட்ட பூமியையும் எம் விலங்குகளையும் இனி காப்பாற்ற வேண்டும் என கூறியபடியே செத்தவர் அவர். இந்த மனிதர்களைப் போலவே நீங்களும் அறிவை வளர்த்து கொள்ளாவிட்டால் உங்கள் பேரழிவை யாராலும் தடுக்க முடியாது என்கின்ற பன்றி தலைவரின் வாசகத்தை பல விலங்குகளும் இன்றைக்கு மறந்து போகும் நிலையில் இருந்தன. வயிற்றிற்கு உணவும் தாகத்திற்கு தண்ணீரும் இருக்குமிடமே சொர்க்கம். இதைவிட எமக்கேன் உரிமை என கேட்பனவாக பல அடிமை விலங்குகள் பேசத் தலைப்பட்டன. புதிதாக பிறந்த விலங்குகள் எதையும் அறியாதன போல பாசாங்கு காட்டின. ஆனால் புரட்சிகர பன்றி தலைவனோடு வளர்ந்த அமாயாவெனும் நாயோ மனிதர்களைப் போல தம் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டுமென்று தீவிரமாக வாசிப்பை மேற்கொண்டிருந்தது. அதற்காக அமாயா நாய் எப்போதும் புத்தகமும் வாயுமாக அலைந்து கொண்டிருந்தது. இப்போது அது தன் வாயில் யாரோ எறிந்த குமுதத்தை கவ்வி வைத்திருந்தது. கற்க கற்கண்டு குமுதம் விகடன் கற்றபின் விற்க அரைவிலைக்கு என்றபடி புத்தகங்களை விற்றோ அல்லது அவைகளை குப்பையிலோ எறிகிறவர்கள் இந்த மனிதர்கள். அவர்கள் எதையும் உபயோகித்துவிட்டு தமக்கு அவை உபயோகமற்றவை என்று உணர்கிற பொழுதில் எறிந்து விடுகிற கொடூர குணம் கொண்டவர்கள்.
இவர்கள் ஆயிரம்தான் இனம், சாதி, மதம், மொழி உறவென்று பெரிதாக பேசி பிதற்றி நாளும் நல்லவர்கள் போல நடித்தாலும் அவர்களுக்குள் எவர் பணம் உள்ளவரோ அவரே கனவான். அவர் காலடியையே அனைவரும் நக்குவார்கள். பணமற்றவர் அங்கு கண்ணிருந்தும் கபோதி. அதுதான் அவர்களது மகா ஞானமும் மகா தர்மமும். இந்த மனிதரை எண்ணினால் அமாயா நாயின் மூக்கில் சினம் கொப்பளித்தது. இன்றைக்கு இந்த மனிதர்கள் மிருகங்களை குளோனிங் முறையில் உண்டாக்கி பரீட்சித்தலை, ஏ ஐ விபச்சாரத்தை, ரோபோக்களின் வியாபாரத்தை தொழில்நுட்ப மேம்பாடு என்று எழுதி தள்ளுகின்றார்கள். என்ன மனிதர்கள் இவர்கள்? அறம், நேர்மை, நீதி என்றெல்லாம் பேசியபடியே அனைத்து அநீதிகளுக்கும் பிதாமகர்களாக இருப்பவர்கள் இந்த மனிதர்கள்தான். நாய் குமுறியது. நாயின் கோபத்தை பார்த்து, அத்துணை கோபப்பட அதில் என்ன உண்டு, உனக்கென்ன அதில் பிரச்சனை என்றது மணிகட்டிய வெள்ளாடு. அமாயா அழுதது. நானும் அவ்வாறுதான் உருவாக்கப்பட்ட நாய். லாப்டடர் இனம் என்று பெயர் கொண்ட என் இனம் ஆதியில் இங்கில்லை. மனிதர்கள்தான் வெவ்வேறு நாய் மரபணு கலந்து எம் இனத்தை உருவாக்கினார்கள். இப்போ சீனாவில் குளோனிங் முறையில் வலிமையான நாய்களை உருவாக்குகின்றார்கள். இதே தொழில்நுட்பத்தால் பலமான படை வீரர்களை உருவாக்குவோம் என்று மார்த்தட்டுகின்றார்கள் அவர்கள். பூமியின் இயல்பான இயற்கையை தின்றும் என்று கொள்கின்ற அவர்களின் இன்றைய அபத்த அறிவு ஏழாம் அறிவாம், எமக்கு ஐந்தாம் அறிவாம். அவர்கள் பெருமிதப்படுகின்றார்கள். நாய் கண்ணீர் விட்டது. குளோனிங் தொழில்நுட்ப மரபணு மாற்றத்தின் மூலம் அதிக பலம் வாய்ந்த சூப்பர்மேன்களை உலகில் உருவாக்க ஆதிக்க அரசுகள் போட்டி போட்ட வண்ணம் உள்ளன. செயற்கை அதிதிறன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சாட் ஜிபிரி மற்றும் ரெப்ளிகா போன்ற தொழில்நுட்பங்கள் வாழும் குருத்துக்களை முளையிலேயே சிந்திக்க விடாது அழித்தொழிக்கிற அபாயங்கள் என்றது அமாயா. வெளியே வயலில் பெரு ஆரவாரமாயிருந்தது. நெல் வெட்டி முடிந்த பின் அந்த வயலின் ஈழப்பனை அம்மனுக்கு பொங்கல் மனிதர்கள் ஓட்டமும் நடையுமாக பொங்கலுக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். பலன் தரும் பனைக்கு பல பெயருண்டு. ஆண்பனை, பெண்பனை, கூந்தப்பனை, தாளிப்பனை, குமுதிப்பனை, ஈழப்பனை, குடைப்பனை, இளம்பனை, கூரைப்பனை, இடுக்குப்பனை, குண்டுப்பனை, அலாம்பனை, கொண்டைப்பனை, ஏரிலைப்பனை, ஏசறுப்பனை, காட்டுப்பனை என்றெல்லாம் அழைக்கப்படுகிற அதில் ஒரு பனைதான் ஈழப்பனை. இந்த பனையின் வட்டுக்கள் பிரிந்து இரண்டு தலைப்பனையாக அது இருந்தது.
தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் என்கிற வள்ளுவத்திற்கும் இந்த பனைக்கும் சேர்த்தே இன்றைய புக்கை என்றான் வயற்காரன் சோமன். அவன் பால பண்டிதன். சங்கப்பாடல் அத்தனையும் அத்துப்படி. புறநானூற்றில் குடுமி கோமாற்கண்டு நெடுநீர் புற்கை நீத்தனம் வரற்கே என்று பாடல் உண்டு. அதில் புட்கை என குறிப்பிடுவது எங்களின் பொங்கல் புக்கியைத்தான் என்றான் சோமன். பக்கத்தில் நின்றிருந்தவர்களுக்கு தலை சுற்றியது. நீங்கள் எடுத்ததற்கெல்லாம் சங்கத்தமிழை உடனே எழுப்பியல். புக்கை என்பது யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமே உள்ள சொல். எங்களின் முக்கிய உணவு அது. புக்கை புனிதத்துக்குரியதல்ல. பிரியாணி போல சர்க்கரை புக்கை, கோழி புக்கை, பாற்புக்கை, சுறா புக்கை என்றெல்லாம் பல வகை உண்டல்லவா என்றான் முற்போக்கு தாடி வைத்த இளையவன் ஒருவன் இடக்கு முடக்காக. அதிலும் நீங்கள் சொல்லுகிற சங்கப்பாடலின் புட்கை என்பது கஞ்சியை அல்லவா குறிக்கும் என்றான் அவன். சோமன் அதற்கு பதில் சொல்வதற்குள் கஞ்சியும் புக்கையும் ஒன்றென்றான் முத்தன். புக்கி என்றால் குண்டி என்றான் அருவி வெட்டுக்கு வந்திருந்த சிங்களவன். பக்கத்தே கேட்டுக்கொண்டிருந்த ராமன் சிங்களவனுக்கு அடிக்க ஓடினான். எங்கே இந்த பொங்கல் இனக்கலவரத்தில் வந்து முடியுமோ என்றெண்ணிய சோமன் எல்லாரையும் காலில விழா குறையா விழுந்து குலைந்து சமாதானமாக்கினான். இதை பார்த்து கொண்டிருந்த விலங்கு பண்ணை விலங்குகள் விழுந்து விழுந்து சிரித்தன. உலகத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க ரசாயனம், தொழில்நுட்பம், அணு, ரோபோக்கள், மரபணு மாற்றம் என்று ஆதிக்கவாதிகள் ஒரு புறமும், அந்த கொடூரத்தை எதிர்க்க வக்கற்று புக்கை அடிபடியாகிற அலப்பறைகள் ஒரு புறமுமாய் எத்துணை அநீதியால் சூழ்ந்திருக்கிறது உலகு. ஜெராக்ஸ் இயந்திரங்களில் ஆவணங்களை நகலெடுத்து பழகிய இந்த மனித பதர்கள் அந்த உத்தியில் உயிரினங்களையே நகலெடுக்கும் அபத்தத்தை குளோனிங் என்று பெயரிட்டு மகிழ்கின்றார்கள். இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அன்று பிறந்த உயிரினம்தான் எம் இனத்து செம்மறியாடான டாலி. இந்த கேட்டை முதன் முதலில் எம்மை கேளாமலேயே எம் மீது பரீட்சித்தவர்கள் இந்த அயோக்கியர்கள். நாங்கள் மாமிசம் புசியோம், மரக்கறி உண்பவர்கள். இவர்கள் ஆராய்ச்சி கூடங்களில் எம்மை அறுத்து தொலைப்பது எவ்வகை புனித ஆச்சாரம் என்று கேட்பதற்கு ஆளில்லா பூமி இது.
இந்த குளோனிங் ஆராய்ச்சி மனித குலத்தின் மகத்தான முன்னேற்றமாம். உலகில் அழிந்து வரும் இனங்களை கூட இனிமேல் இந்த குளோனிங் மூலம் காப்பாற்றி விடலாம் என்கின்றனர் அவர்களில் சிலர். இது இயற்கைக்கு எதிரானது. மனிதரையும் குளோனிங் செய்தால் மனித இனத்திற்கே அது ஆபத்தாக முடியும் என்று வாதிடுகின்றார்கள் சிலர். உலக நாடுகளின் முக்கிய அறிவியல் ஆராய்ச்சி மையங்கள் அனைத்துமே மனிதரில் குளோனிங் செய்வதற்கு இன்றைக்கு தடை விதித்துள்ளதாக பாசாங்கு செய்த போதும் அறிவியல் ஆராய்ச்சிகளுக்காக விலங்குகளில் குளோனிங் செய்வதை அது தொடர்பான ஆராய்ச்சிகளை தொடர்ச்சியாக அனுமதித்தே வருகின்றன. ஒருவர் அன்பில் ஒருவர் மகிழ்ந்து உனக்கு நான் இருக்கிறேன் என்ற வார்த்தைக்காக ஏங்குகிற இந்த உலகில் அனைவரும் தனித்த தீவுகளாக உழல்கின்றார்கள். ஒருவரை ஒருவர் ஏமாற்றி விடுவார் என்கின்ற பேரச்சம் மனிதரை மனிதரோடு நெருங்க விடுவதில்லை. அந்த அச்சம் தருகிற சூழலை தமக்காக்கி அன்பும் கனிவும் கொண்டதாக ரோபோட்டுகளும் ஏ ஐ தொழில்நுட்பங்களும் தாமே அன்பு செலுத்தவும் ஆடையவிழ்த்து புணரவும் கூடவிருந்து மகிழவும் மனிதரோடு இயந்திரங்கள் கூட்டுறவாகின்றன. அவர்கள் இத்தகு தொழில்நுட்ப கருவிகளை கணினிகளை நம்புகிறார்கள். இன்றைய சூழலில் அமைதியாக காது கொடுத்து அடுத்தவர் பிரச்சனைகளை துன்பங்களை கேட்கும் இதயங்கள் குறைந்துவிட்டது. அதனால் இயந்திரங்களோடாவது இரண்டர கலப்போம் என்கின்ற எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறியுள்ளது இன்றைய மனோநலம் குன்றிய மானிட சமூகம். முன்பெல்லாம் தலையெழுத்தை நம்பிய மனிதர் இன்று அல்காரிதம் எழுதியுள்ள செயற்கை நுண்ணறிவை துணையாக்கி வேகமாக நகரத் தொடங்கியுள்ளனர். உயிரற்ற அதன் அசைவை இரசிக்கின்றனர். பலான படங்களை பார்க்கின்றனர். பரிதாபத்துக்குரிய அதன் பாலியல் அடிமையாகி மனநோயாளியாக மாறுகின்றார். போதாக்குறைக்கு மிருகங்களான எங்களை கூட வன்புணர்ந்த கொடூரமானவர்கள் இவர்கள். அவர்களின் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் பாலியல் வன்புணர்வு கொடுமைகளை பற்றி நாள்தோறும் பேசி போர்க்கொடி தூக்குகின்றார்கள். இதே உலகில்தான் மனிதர்களால் எம் விலங்குகளுக்கு பாலியல் கொடுமைகள் இழைக்கப்படுகிறது என்பதை அவர்கள் பேசுவதில்லை, அதற்காக போராடுவதும் இல்லை. இந்தோனேசியா நாட்டில் உராங்குட்டான் குரங்கை பாலியல் தொழிலில் அடிமையாக வைத்திருந்த அதிர்ச்சி செய்தியை பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை.
இந்தோனேசியாவின் கலிமண்டான் பகுதி கிராமம் ஒன்றில் உராங்குட்டான் குரங்கை ஆறு வருடங்களாக கட்டி வைத்து பாலியல் தொழிலில் அடிமையாக பயன்படுத்தி வந்துள்ளனர். அதேபோல ஹரியானா மாநிலம் மேவார் பகுதியில் கருவுற்றிருந்த ஆட்டுடன் கேடுகெட்ட மனிதர்கள் பாலியல் உறவு கொண்டதும் அதையடுத்து அந்த ஆடு இறந்து போனதும் பெரும் துயரச் செய்தி. மும்பையில் மால்வானி பகுதியில் ஆண் நாய் ஒன்றை நான்கு பேர் சேர்ந்து கொடூரமாக கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்துள்ளனர். மூன்று நாட்கள் தொடர் சிகிச்சையில் அதிக வலியுடன் இருந்த அந்த நாய் நவம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்து போனது. விலங்குகளுடன் செக்ஸ் வைத்துக் கொள்வதை ஆங்கிலத்தில் பீஸ்டியாலிட்டி என்று கூறுகின்றனர். மிருகத்துடன் புணர்ச்சி என்பது மிகவும் கொடூரமான நடத்தையாக சொல்லிக் கொள்கின்றார்கள். இந்தியா, இலங்கையில் அதற்கென தண்டனை சட்ட பிரிவுகளும் மிருகவதை சட்டமும் இருந்தும் எந்த நீதியும் விலங்குகளுக்கில்லை. மிருகங்களுடன் பாலியல் ரீதியாக உறவு கொள்பவர்கள் சாடிஸ்ட், கொடூர மனப்போக்கு கொண்டவர்கள். இது முற்றிலும் மனம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட விஷயம் என்கிற அறிவியலாளர்களும் அரசுகளும் பாலியல் இச்சை படங்களால் பல மில்லியன் டாலர்களை வருவாயாக பெறுகின்ற சுயநல பேய்களாக உள்ளனர். உலகின் பெருநகர தெருக்களில் திருவிழா கொண்டாட்டங்களைப் போல முறைகேட்டு போதையும் பாலியல் கொடூரமும் அரச அங்கீகாரத்துடன் நடந்த வண்ணம்தான் உள்ளது. தர்மம் காக்கும் சந்தர்ப்பவாத நீதிவான்கள் அவற்றை கண்டுகொள்வதில்லை. மிருகங்களை மனிதர் புணர்வதற்கான காரணத்தை கேட்டால் மனிதர்கள் வாழும் சூழலே பல நேரங்களில் இது போன்ற விஷயங்களுக்கு அடிப்படையாக இருக்கிறதா. குடும்பங்களில் பாலியல் தொடர்பான விஷயங்களை பற்றி வெளிப்படையாக பேசுவதற்கு பல்வேறு தடைகள் இருக்கின்றனவா. பாலியல் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழ்நிலைகளும் பெரும்பாலும் அமைவதில்லையாம். இது போன்ற நேரங்களில் மனிதர்களின் பாலியல் உணர்வுகளுக்கு பலியாவது விலங்குகள் தானாம். மனிதர்களை வன்புணராமல் விலங்கோடு போவது பரவாயில்லை தானே என்று சர்வ சாதாரணமாக சமாதானம் சொல்லி கடந்து விடுகின்றார்கள். அவர்களைப் போல நாமும் சிந்தித்தால் ஒரு வகையில் மனிதர்கள் இன்று ஏஐயுடன் ரோபோக்களுடன் உறவாடுவது விலங்குகளான எங்களை இதிலிருந்து தப்ப வைக்கும் என்று நாம் நிம்மதியாக பெருமூச்சு விடலாம் என்றது கோபத்தோடு அமாயா. பெரும்பாலானவர்களுக்கு ஏஐயுடன் உறவாடுவது, அன்பை பரிமாறிக்கொள்வது, தட்டச்சு செய்து செய்திகளாக பரிமாறிக்கொள்வது ஆறுதலாக இருக்கிறது. மனிதர்களின் அன்புக்கு ஏங்கும் பலவீனத்தை அறிந்து இணைய பெருவலையில் சியோ பாய்சம், ரெப்ளிகா, ஏஐ கனவு கன்னிகள் என பல வகை பிசாசுகளை உலவ விட்டிருக்கின்றார்கள்.
ரெப்ளிகா என்பது மெய்நிகரில் உலவும் உலக பேரழகிகளை பேரழகன்களை காதல் செய்ய கண் சிமிட்டும் நேரத்திற்குள் உருவாக்கி விடுகிறது. தனிமையில் உள்ளவர்களுக்கான துணைக்காகவே அதனை உருவாக்கினார்கள். இனி காமுகர்கள் அவற்றை புணர்ந்து தலையால் அழியட்டும். அல்காரிதம் மூலம் அன்பாக உரையாடும் இத்தகு ஏஐ சாட்பாட்டை யாருமே வேண்டாம் என தடுக்கவில்லை. அந்த அன்பும் ஆறுதலும் மனித குலத்திற்கு தேவையாம். மைக்ரோசாஃப்ட் உருவாக்கிய மற்றுமொரு கனவுக்கன்னி ஜியோ போ IS என்பது பதினெட்டு வயது கொண்ட இளம்பெண் ஏஐ. அது ஏராளமான சீனர்களை இழுத்து வசீகரித்தது. மனிதர்களின் பதட்டம், பிடிஎஸ்டி, மனச்சோர்வு ஆகியவற்றை தடுக்கவென நம்பிக்கையான உறவாக இருக்க உருவான இத்தகு ஏஐக்கள் காலப்போக்கில் மனிதர்களின் தீராத வேட்கையாக எரியும் காம வேட்கையை தீர்க்கின்ற கேவலமான நிலைக்கு மனிதரை தள்ளி வருகிறது. தான் கண்டுபிடித்த கருவியாலேயே அழிந்து போவார் இந்த கேடுகெட்ட மனிதர் என்றது நாய். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்புற்றன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவா தேவா என்கின்ற பாரதியின் கனவுலகம் இங்கு வருமா எப்போ? மிருகங்கள் அங்கலாய்த்தன.